ஆரம்பிக்கிறேன். மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர் தம் காதலிமார் உழையும் தந்தை கால் தளையும் குடல் கழல வந்து தோன்றி கடனாகம் காத்தளித்த கண்ணர் கண்டீர். நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த வள்ளத்து இளங்கமுகின் முதுபாலை பகுவாய் நண்டின் சேற்றலையில் வெண்முத்தம் சிந்தும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர் தம் காதலிமார் குழையும் தந்தை கால் தளையும் குடற்கழல வந்து தோன்றி கதனாகம் காத்தளித்த கண்ணர் கண்டீர். நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து இளங்கமுகின் முதுபாலை பகுவாய் நண்டின் சேற்றலையில் வெண்முத்தம் சிந்து நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. பொற்றடித்தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட பொல்லாத வன்பேச்சி கொங்கை வாங்கி பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப ஆறும் பேணா நஞ்சுண்டுகந்த பிள்ளை கண்டீர். நெற்றொடுத்த மலர் நீளம் நிறைந்த சூழல் இளஞ்சினைய பண்டொலியும் நெடுங்கணார்தம் சிற்றடிமேல் சிலம்பொலியும் மிழற்றும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. மடலடைத்த சிறுகுறும்பை நுகர்ந்து புக்கு பசுவெண்ணை பதமாற பண்ணை முற்றும் அடலடர்த்த வேர்க்கணார் தோக்கை பற்றி அலந்தலமை செய்துழலும் ஐயன் கண்டீர். மடலெடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திரட்டு உருட்டா வருநீர் பொன்னி திடலெடுத்து மலர் சுமந்து அங்கு இழியும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. வாராரும் முலைமடவாள் பின்னைக்காகி வளைமறுப்பில் கடுஞ்சினத்து வண்டாளார்ந்த காரார்தின் விடையடர்த்து மதுவை ஆண்ட கருமுகில் போல் திருநிறத்தன் கண்ணர் கண்டீர். ஏறாரும் மலர்பொழில்கள் தழுவி எங்கும் எழில் விதியை கால் தொடர விளங்கும் சோதி சீராரும் மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்தின் செங்கண்மாலே. தலையிலங்கும் அகல் அல்குல் கமலப்பாவை கதிர்முத்த வெண்ணகையால் கருங்கணாட்சி உலகிலங்கும் ஒளிமணி பூன்படமும் தேய்ப்ப மூவாத மறை நெடுந்தோள் மூர்த்தி கண்டீர். மலையிலங்கு நிறை சந்தி மாட வீதி ஆடவரை மணிமொழியார் மகத்து இரண்டு சிலை விளங்கி மனம் சிறை கொண்டிருக்கும் நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. தான் போலும் என்றெழுந்தான் தரணியாளன் அது கண்டு தரித்திருப்பார் நரக்கருதங்கள் கோன் போலும் என்றெழுந்தான் குன்றமன்ன 20 தோள் உடன் துணித்த ஒருவன் கண்டீர். மான் போலும் மென்னோக்கின் செய்யவாயார் மரகதம் போல் மடக்கிளியை கைமேற்கொண்டு தேன் போலும் மென்மழலை பயிற்றும் நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. பொங்கிலங்கு புரி நூலும் தோலும் தாழ பொல்லாத குரல் உருவாய் பொருந்தாவாணன் மங்களம் தேர்மலை வேள்வி அதனுள் மூக்கு மன்னலம் குறை இறந்த மைந்தன் கண்டீர். கொங்கலர்ந்த மலர்குழலார் கொங்கைதோய்ந்த குங்குமத்தின் குழம்பணைந்த கோலம் தன்னால் செங்கலங்கள் வெண்மணல் மேல் தகழும் நான்கு திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. சிலம்பிடை திருவிரல் போல் பெரிய மேரு திருக்குழம்பில் கனகணப்ப திருவாகாரம் குலுங்க நிலமடந்தை தனகிடந்து புல்கி கோட்டிடை வைத்தருளிய என் கோமான் கண்டீர். இலங்கிய நான் மறை அனைத்தும் அங்கம் மாறும் ஏழிசையும் கேள்விகளும் எண்திக்கு எங்கும் சிலம்பிய நற்பெருஞ்செல்வம் திகழும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் மூடி என் திசையும் மண்டலமும் மண்டி அண்டம் மோழ எழுந்து ஆழி மிகும் கூழி வெள்ளம் முன்னகட்டில் ஒடுக்கிய எம் மூர்த்தி கண்டீர். ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறையனைத்தும் தாங்கு நாவர் செழிந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. சீரணிந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலை. கூரணிந்த வேல் பலவன் ஆலிநாடன் கொடிமாடம் மங்கையர்கோன் குறையலாளி பாரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன பாமாலை இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார். சீரணிந்த உலகத்து மன்னராகி சேழ்விசும்பில் வானவராய் திகழ்வர் தாமே. சீரணிந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலை. கூரணிந்த வேல் பலவன் ஆலிநாடன் குடிமாட மங்கையர்கோன் குறையலாளி மாறணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன பாமாலை இவை பத்தும் ஐந்தும் வல்லார் சீரணிந்த உலகத்து மன்னராகி சேழ்விசும்பில் வானவராய் திகழ்வர் தாமே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.